Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா மீல்மேக்கர் கோலா உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை துவையல் அரைக்க போகிறோம். சிம்பிள் சமையல் தான், ஒரு அப்பளம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. பசங்களுக்கெலாம் லீவு, செகண்ட் சாட்டர்டேல. அதனால் இப்போ அரிசி கழுவி போட்டிருக்கேன். மீல்மேக்கர் கோலா உருண்டை செய்ய போகிறோம். மீல் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். முருங்கீரை துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து நல்லா பிஞ்சாக இருக்குது. இது வந்து எங்கள் மாமியார் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து முருங்கீரையும் முருங்காவும் கொடுத்து அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கும். கிருத்திகையில் வடபழனி கோயிலுக்கு வந்திருக்காங்க, அப்போ பறித்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் நம்ம வீட்டில் இந்த ஒரு வாரமாகவே முருங்கீரை நிறையவே இருக்குது. எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போயிட்டு முருங்கீரை எடுத்துகிட்டு வந்தாங்க. அது 2 நாள் வச்சு காலி பண்ணேன். இப்போ எங்கள் மாமியாரோட ஃப்ரெண்டு வீட்லேயும் முருங்கீரை கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. 3 நாளும் கீரையே பொரியல். அதனால் இன்றைக்கி துவையல் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு முருங்கீரை துவையல் பண்ண போகிறோம். இது வந்து இந்த முருங்காலாம் பிள்ளை பெற்றவங்களுக்கு பொரியல் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா பால் சுரக்கும்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதனால் இதை வந்து கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து மில் மேக்கரை வடிகட்டிடலாம். இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு முருங்காவை தொக்கு. இப்போ வந்து முருங்காய் வெங்காயம் தக்காளி தொக்குக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த பக்கம் வந்து வானையில் கொஞ்சம் ஈரமாக இருக்குது, ஓகேவா? அதனால் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், சாப்பாடு பொங்கி வானொலியில் விழுந்துருச்சு. இப்போ வந்து இந்த சைடு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும், ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடுகு, சோம்பு, ஒரு 5 பல் பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இப்போ இந்த சைடு வதங்கட்டும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. வெறும் உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டுக்கோங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ அது கூடயே வந்து காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய இம்யூனிட்டி பவர் நிறைய இருக்குது. அதனால் டெய்லியுமே சாப்பிட்லாம். கிடைச்சா நம்மளுக்கெல்லாம் டெய்லியும் கிடைக்காது. இப்போ நான் போன வாரத்தில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு கட்டு 60 ரூபா சொன்னாங்க. அதில் கீரையே கிடையாது. நான் 2-3 வீடியோவில் அந்த மதிய சாப்பாடில் முருங்கீரை பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன்னா, அதனால் எங்கள் மாமியாரோட ஃப்ரெண்டு வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ கிருத்திகை வந்ததில் தை கிருத்திகை அப்போ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கு 2-3 நாள் முன்னாடி தான் எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போகும்போது அங்கேயும் முருங்கீரை அவங்க வீட்டில் இருந்ததுன்னு அங்கேயும் பறித்து எடுத்துகிட்டு வந்தாங்க. முருங்கீரையே கிடைக்காது. கிடைச்சா இந்தமாரி ஒரு வாரமாக முருங்கீரையாகவே இருக்குது. சரி, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் என்ன பண்ணிட்டேன், முருங்கீரை கிடைக்கிறதே பெரிய விஷயம்ன்ட்டு நல்லா ஆஞ்சிட்டு நியூஸ் பேப்பரில் கட்டி வச்சுட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஓகேவா? இப்போ வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்தோடனே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினா போதும். ஓகேவா? இன்றைக்கி சனிக்கிழமை. இப்போ ஜனவரி பிறந்ததுலேருந்து வார வாரம் டி நகர் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். செம கூட்டம். போன வாரமும் கூட்டம், மாதம் 1ன்னு சொல்லிட்டு இந்த வாரமும் கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி செகண்ட் சாட்டர்டே, நிறைய பசங்களுக்கு லீவெல்லாம் இருக்குல்ல, அதனால் நிறைய பேர் இன்றைக்கி வந்திருந்தாங்க. இப்போ அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கீரையை சேர்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கலர் மாறிடும். அதனால் 2 வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். இன்றைக்கி வேக வேகமாக சமையல் நடக்குது. நம்ம சமையல் ஆரம்பித்ததே வந்து 12:30 மணிக்கு தான். ஏன்னா லேட் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ தக்காளி பழம் 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு கீரையை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே மில் மேக்கரை நல்லா வடிகட்டிக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம மீல்மேக்கர் கோலா உருண்டை செய்ய கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த வேலையும் அந்த வேலையும் செஞ்சால் நம்மளுக்கு ஃபினிஷிங்கு குழப்பமாயிடும். அதனால் சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து குழம்பு வச்சுக்கலாம். இது வானொலியிலேயே வச்சா உங்களுக்கு இந்த கலர் வராது, அப்படியே வந்து கலர் மாறிடும். அதுக்காக தான். சரியா? அந்த சூட்லேயே ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். பசங்கள்லாம் இருக்காங்க, கொஞ்சம் வீடியோ சவுண்டாக தான் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கோச்சிக்காதீங்க. தக்காளி பாருங்கள் நல்லா மசிஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் போட்டு 2 செகண்ட் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இது போல் ஆனோடனே முருங்காவை சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை. ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவே போட்டால் தான் முருங்காயில் உப்பு காரம்லாம் சேர்ந்து வரும். ஓகேவா? கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த இந்து உப்பு நான் வானொலியில் லைட்டாக சூடு பண்ணி தான் எப்பயுமே உப்பெல்லாம் வைப்பேன். அப்போ கூட கட்டி கட்டியாக வருது, ஏன்னு தெரியல, தூளாக வரமாட்டுது. அது கட்டியாக போட்டால் ஒரு நேரத்தில் பொரியலில் வந்து அப்பப்போ அங்கே நின்றுடும்ல, அதுக்காக தான் நான் கை வச்சு உங்களுக்கு தூள் பண்ணி போடுற மாரி போடுறேன். என்னடா அதே கல் உப்பை வந்து இந்தமாரி பண்ணுறாங்களேன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நான் இதை சொல்கிறேன். இப்போ வந்து சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓகேவா? மில் மேக்கரெல்லாம் தண்ணி இல்லாமல் நான் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மருதாணி வச்சேன். நிறைய பேர் விடாமல் மருதாணி வைக்கிறீங்களே, பரவாயில்லக்கா, சோம்பல் இல்லாமல். நான் அரைக்கலாமா, எங்கள் மாமியார் எனக்கு அரைச்சி கொடுக்குறாங்கம்மா. எங்கள் சின்ன மாமியார் வீட்டுக்கு போனாங்க, அவங்க வீட்டில் மருதாணி இருக்குது, அதனால் அரைச்சி கொடுத்தாங்க. நேற்று கரண்ட்டு வேறு போயிடுச்சா, அதனால் சரி நேற்று அரைச்சி பகல்லே வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். நல்லா ஒட்டை பிழிஞ்சிடுங்க, தண்ணி இல்லாமல், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா சொத சொதன்னு இருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்மளோட முருங்கைக்காய் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க.
பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு முருங்கைக்காய். ஓகேவா? இந்த மாரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எதுக்குன்னா கோலா உருண்டை பொரிக்கிறதுக்கு. ஓகேவா? அப்படியே கோலா உருண்டை பொரிச்சிட்டு அப்படியே அப்பளத்தையும் வறுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீல் மேக்கரை இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? 2 பெரிய வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு துண்டு வந்து இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம உருண்டை எண்ணெயில் போடும்போது பிரியும். அப்போ வந்து நம்ம ஒன்றா சேர்ந்து வரணும்ல, அதனால் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் உருண்டை வந்து பிரிஞ்சு வராது. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகேவா? இது கூடயே டேஸ்ட்டுக்கு வந்து ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல். என்கிட்ட பொட்டுக்கடலை பொடி கிடையாது, அதனால தான் இப்போ மிக்சியில் நான் திரிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இப்படி பிடிச்சோன்னா சேர்ந்தா மாரி வரணும். பொட்டுக்கடலை மாவு போட்டால் தான் உங்களுக்கு சேர்ந்தா மாரி வரும். இதே போலையா நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு பக்கம் எண்ணெய் வந்து காயுது, இந்த பக்கம் நம்ம குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் முடித்து வச்சுருக்கேன். என்னென்ன வேலைன்னு காட்டட்டா? அரை மூடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், 3 தக்காளியை நைஸாக பேஸ்ட்டு மாரி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, நான் 3 பச்சை மிளகாய், ஒரு கட்டி பூண்டு, குழம்பு தாளிக்க. ஓகேவா? பட்டை லவங்கம் போட்டு தாளிக்க போகிறோம். ஒரு பக்கம் மீல்மேக்கர் கோலா உருண்டையை பொரிச்சிக்கலாம், ஒரு பக்கம் குழம்பு தாளித்து விட்டேன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குது. பிரிஞ்சி இலை, சோம்பு, கடல் பாசி போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து நான் சிம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு, ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம்.
நீங்கள் தேங்காவாக அரைச்சி ஊற்றுனாலும் சரி, தேங்காய் பாலாக ஊற்றினா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் திக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து பாதி வதங்கட்டும். வதங்கினோன்னே பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஓகேவா? வெங்காயம் பாதி வதங்கினோன்னே தக்காளியும் வெங்காயமும் நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஒரு பக்கம் நானும் என் பொண்ணும் உருண்டையை பிடிக்கிறோம். டைம் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் கொஞ்சம் வேக வேக வேகமாக செய்கிறோம். ஒரு பக்கம் எண்ணெய் வேறு காயுது கோலா உருண்டைக்கு. உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் ரெண்டு பேருமா உருண்டை பிடிச்சா கொஞ்சம் சீக்கிரமாகிடும்ல. பாட்டு கேட்டுட்டு இருந்தாங்க, அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகணும். ஏன்னா தக்காளி சின்ன வெங்காயம் பச்சை வாசனை, அதனால் மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது, சேர்த்துக்கலாம். இப்போ உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஒரு 2 செகண்ட் ஆனவுடனே திருப்பிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம குழம்ப பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுருஞ்சி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அந்த ஈரப்பதத்தெல்லாம் எடுத்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு 2 செகண்ட் வச்சுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றா சேர்ந்து வந்துருச்சுன்னா மில் மேக்கரு அப்படியே நிறுத்திடுங்க. ரொம்ப ஜாஸ்தியாக போட்டாலும் உங்களுக்கு எண்ணெயில் போட்டோன்னா பொரிஞ்சிட்டு வந்துடும். ஓகே, தனித்தனியாக வந்து வந்துடும். அதுக்காக தான் திட்டமாக போடுறது. ஏன்னா எல்லாம் நம்ம போட்டிருக்க பொருளெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாரி சேர்த்துக்கோங்க குழம்புக்கு. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் எண்ணெய் ஊற்றுறேன் எண்ணெய் ஊற்றுறேன்னு சொல்கிறீங்கள, இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குழம்புல வந்து எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு 2 செகண்டு இந்த வெங்காயம் தக்காளியோடையே மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக ஃபினிஷிங்கில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. ஓகேவா?
எங்கள் அப்பா வந்து ஷூட்டிங்கில் சமையல் வேலை தான், அவர் அப்படி தான் சொல்லுவார். ஒரு 2 செகண்டு இது அப்படியே சேர்ந்தா மாதிரி கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கோலா உருண்டையை பார்த்துடலாம். பாருங்க, கரெக்டாக பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு அடுத்த செட்டு போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆகிறதுக்கும் நம்மளுக்கு கோலா உருண்டை பொரிச்சு எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றுனா ரெண்டே டைமில் பொரித்து எடுத்துடலாம். நான் ரொம்ப வந்து எண்ணெய் வந்து இந்த எண்ணெயை அன்றைக்கே காலி பண்ணுற மாதிரி பார்ப்பேன், இல்லைன்னா மறுநாள். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அப்படி இருக்கும்போதே எண்ணெய் நிறைய நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. போன வாரம் எல்லாம் கமான்ஸு ஃபுல்லும் அந்த மீன் குழம்புக்கும் இன்னொரு குழம்பு வச்சுருந்தேன். அந்த 2 சாட்டு வீடியோலேயும் நிறைய கமான்ஸு, நிறைய எண்ணெய், நிறைய எண்ணெய், எண்ணெயை கம்மி பண்ணுங்கன்றாங்க. இப்போ வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் வேறு நான் அரை மூடி வந்து 2 டைமாக எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்க, இவ்வளோ திக்காக இருக்குது. தண்ணி ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இதில் வந்து நம்ம இன்னும் உப்பே போடல, இப்போ தான் ஞாபகம் வருது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம அதுக்குள்ளே கோலா உருண்டையும் வந்து பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பக்கம் குழம்பு கொதிக்குது, ஒரு பக்கம் கோலா உருண்டையும் நம்ம பொரிச்சிட்ருக்கோம். அந்த கேப்பில் இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரீ கிடச்சிருக்கு. அந்த நேரத்தில் நம்ம முருங்கைக்கீரை துவையில அரைச்சிடலாம். யார் யாருக்கு முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து எங்களுக்கு வைக்க வசதி இல்லை, இடம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வைப்பேன் நான். ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ உப்பு போட்டுக்கணும். முருங்கைக்கீரை நிறைய பேர்த்துக்கு இருக்கிறவங்களுக்கு அதோட அருமை தெரிய மாட்டேது. நம்மளுக்கு இல்லை, அதனால ஆசையாக இருக்குது. நான் எங்கே பார்த்தாலும் முருங்கைக்கீரை வாங்கிடுவேன். உப்பு சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். ஓகேவா? அரைச்சிட்டு வந்துடலாம்.
நம்மளோட பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆகிடுச்சு. செமையாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்ணுன்னா கெட்டியமாக வச்சுக்கோங்க. இதுவே நம்ம இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் வந்து தலை தலைன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? வந்து ஆள்வெளி வாங்கிட்டு வந்த வரும்போது இப்போ ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கோலா உருண்டெல்லாம் பசங்க இருக்காங்கல்ல, பொரிக்க பொரிக்க டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வருது. எப்பயுமே உப்பு, காரம், புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுனா அப்படியே வந்து சப்புன்னு ஆகிடும். ஓகேவா? கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கோலா உருண்டையெல்லாம் பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ லைட்டாக நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் பாலை ஊற்றிடலாம். தேங்காய் பால் கொஞ்சமாக மலர்ந்து வரணும். அப்போ வந்து கோலா உருண்டையை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பிரிஞ்சி, நம்ம வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கடல் பாசியும் பிரிஞ்சி இலையும் மட்டும்தான் சேர்த்தோம். அதனால் கொஞ்சம் கரம் மசாலா ஸ்மெல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் மலர்ந்து வரட்டும். லைட்டாக மலர்ந்தோடனே நம்ம கோலா உருண்டையை சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் ரசம் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. நம்மளோட கோலா உருண்டையை சேர்த்துக்கலாம். உடையாது, கவலைப்படாமல் போடுங்க. ஒரு 2 செகண்ட் மட்டும் சிம்மில் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு ஒரு நேரத்தில் நம்மளுக்கு தேங்காய் பால் ஊற்றுனா பிரிய மாட்டுது, ஒரு ஒரு நேரத்தில் அப்படியே பிரிஞ்சிருது. இது பாருங்கள், நல்லாவே மலர்ந்துருச்சு, ஆனால் பிரியல பாருங்கள். அதுக்கு தான் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், புளியெல்லாம் நல்லா கொதிக்க வச்சுட்டு நீங்கள் தேங்காய் பால் சேர்க்கும் போது பிரியாது எப்பயுமே. ஓகேவா? இது ஒரு 2 செகண்ட் மட்டும் சிம்மில் வச்சு நம்ம எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, செமையாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன். ஆள்வெளி கிழங்குல வந்து நம்மளுக்கு விசில் வரப்போகுது. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே மூடி வச்சிங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். இது நம்ம இட்லி, தோசை, பூரி கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம எண்ணெய் ஊற்றுறது கொஞ்சம் தானே, எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆள்வெளி வேக வச்சுருந்தோம்ல, வெந்துருச்சு.
அப்படியே வடிகட்டிடணும் உடனே. அப்போ தான் வந்து உங்களுக்கு சொத சொதன்னு இருக்காது. இது கொஞ்சம் இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்பளம் வறுத்துக்கலாம். அப்பளம் இருந்தால் உருண்டை குழம்புக்கு சூப்பராக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.